Hi everyone, my name is Sudakshina and இந்த படத்தோட நான் லீட் ரோல் பண்ணிட்டுருக்கேன். அண்ட் படத்தை பற்றி சொல்லணும்னா, it's a three different generation movie. It's a family movie. We are not targeting any one particular person in the audience. இது வந்து இந்த படம் is close my heart as this is the first film and இன்னைக்கு வந்து ஆடியோ லான்ச் நடக்கிறது at the Prasad Studios here in Chennai, and I'm very overwhelmed because நிறைய பேர், this is the first time I'm in front of a lot of cameras and everything's happening for the best, I can say. And yes, please come and watch our movie. It's a family movie, a lot of people, a lot of hard work. So do come and support us and enjoy the movie. Thank you very much.
Live on Heaven நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் பிரவீன் ராம். திருந்துடா காதல் திருடா இந்த படத்தில் ஒரு 6 கேரக்டர்ஸ், ஹீரோன்னு சொல்ல முடியாது, ஒரு மெயின் கேரக்டர்ஸ், ஹீரோ கூடால வரக்கூடிய கேரக்டர்ஸ், பேச்சுலர்ஸோடைய சப்ஜெக்ட் சொல்லியிருக்கேன். அதில் one of the main role பண்ணியிருக்கேன். டோட்டலி துபாயில் ஷூட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள்லாம் துபாயில் பேஸ்டாக வேலை பார்க்குறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், அப்படி எல்லாருமே துபாய் பேஸ்ட் மக்கள். இந்த படத்துடைய டேரக்டர் வந்து பேசிக்கலி ஒரு நேஷ்னல் அவார்ட் வின்னர். தமிழில் அவரோட ஃபஸ்ட்டு படம். கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தேவை. ஒரு டோட்டலி டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட். ஏன்னா தமிழில் எல்லாருமே சொல்லக்கூடியது டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட், டிஃப்ரெண்ட். கண்டிப்பாக ஒரு 100% துபாயில் ஷூட் பண்ணி துபாய் மக்களை பற்றி பேசின ஒரு கல்ஃப் சப்ஜெக்டை பற்றி பேசின படம் வந்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை ஒரு தமிழில். அப்படி துபாயில் லைஃப்பை பற்றி பேசின ஒரு சப்ஜெக்ட். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் தேவை. இந்த படத்துடைய டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் நான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் thanks சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்டும் தேவை. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஜூபி நைனான். நான் இந்த திருந்துடா காதல் திருடா இந்த படத்தில் சின்ன ரோல் பண்ணியிருக்கு, ஒரு துபாய் பேச்சுலராக. I really thank the director Ashok Arnath sir and the producers Hari sir, Sanal sir, Saji and Satish Vellayani sir. I really thank them to give an opportunity to work with this project. இந்த படத்தில் துபாய் காதல் இருக்குது, நம்ம மனிதர் அங்கே எந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி எல்லாமே இந்த கதை சொல்லியிருக்கு. ப்ளீஸ் இந்த படம் பார்க்கணும். Support us and pray for us. Thank you.
Hi to everybody. My name is Adil. Thirunthuda Kadhal Thiruda அந்த ஃபிலிமில் லீட் ரோல் பண்ணாங்க. Ashok Arnath sir is the director of this film. Ranjith Melepat is the music director. There are three wonderful songs in the film. அந்த மூவியோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் தான் நான் பேசுகிறேன். And very excited about the movie. இந்த மூவி கம்ப்ளீட்டாக யூஏல தான் ஷாட் பண்ணுது. And there are around 40 newcomers in the film and few good names also from the industry, and quite excited, honestly. And let's wait and watch. உங்களோட சப்போர்ட் தான் our strength, so please support, and hopefully we will be able to give you. Heroine வந்து Sudakshina, she is from Tamil Nadu, and she is a very good dancer and also an amazing actor. In the film, she's doing the character of Aparna, and I'm doing the character of Arvind. Arvind is actually an RJ in the film, and what happens to Arvind at one point of time is what the movie is about, and it's got an interesting plot, so let's hopefully wait for the best.
Hi, என் பேர் சஜ்ஜி பாஸ்கர். இந்த மூவியில் என் கேரக்டர் பேர் கிரண். இந்த மாதிரி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியில் எனக்கு ஒரு சான்ஸ் നൽകിയ என்னோட பிரிய டைரக்டர் சார் அசோகநாத் சார், என்னோட ப்ரொடியூசர் எல்லாருக்கும் இந்த அவசரத்தில் பெரிய நன்றி. எல்லாரும் ഈ மூவி பார்க்கணும், அனுகிரகாசிகள் வேணும். Thank you, thank you very much.
I'm Ashok Arnath. இது திருந்துடா காதல் திருடா வந்து என்னோட ஃபஸ்ட்டு தமிழ் மூவி தான். இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லவ் ஸ்டோரி தான் இந்த படத்தில் நரேட் பண்ணுறது. இந்த ஸ்டோரி அண்ட் எல்லா டீட்டெயில்ஸும் இந்த என்னோட chief associator mister Sribharathi describe பண்ணுவேன். ப்ளீஸ்.
இயக்குனர் அவர்கள் கூற வேண்டிய கருத்துக்களை நான் கூறுகிறேன் என்றால் அவருக்கு தமிழ் அவ்வளவாக விளக்கமாக பேச முடியாது என்ற காரணத்தினால்தான் இயக்குனர் அவர்கள் அவர்களை பற்றி கூறினார். அவர் ஏற்கனவே மலையாள படங்கள் நிறைய செய்திருக்கிறார். அவருடைய திரைப்படத்தில் மலையாள சூப்பர் ஸ்டார்களும் அனைவரும் நடித்துள்ளனர். மேலும் அவர் தேசிய விருது பெற்ற இயக்குனர். அவரிடம் நான் உதவியாளனாக வேலை செய்திருக்கிறேன். மேலும் இந்த திரைப்படத்தின் தமிழ் வசனத்தை நான் எழுதியிருக்கிறேன். பாடல் ஒன்றையும் நான் எழுதியிருக்கிறேன். மேலும் இந்த திரைப்படத்தில் டாக்டர் கிருதயா அவர்கள் மற்ற பாடல்களை எழுதியுள்ளார். பாடல்களை நமது கார்த்திக், பிரசன்னா, சின்மயி போன்றவர்கள் பாடியுள்ளனர். ரஞ்சித் மேலேப்பாட்டு இப்போ இத்திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். அவரும் புது இசையமைப்பாளர். இயக்குனரை தவிர இத்திரைப்படத்தில் மற்றுமுள்ளவர் சற்றேறக்குறைய உள்ளவர்கள் அனைவரும் புதியவர்கள் என்பதுதான் இப்படத்தின் ஹைலைட் என்பது. ஏனென்றால் ஒளிப்பதிவாளருக்கு முதல் திரைப்படம். இதில் நடித்துள்ள அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும் ஒருவரை தவிர மற்றுள்ள அனைத்து நடிகர் நடிகைகளும் தங்களுடைய முதல் படத்தில் நடித்துள்ளனர் என்பது மிகவும் ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயமானது. மற்றும் இத்திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளர் சனல் தோட்டம் திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவர். மற்றும் உள்ள டெக்னீஷியன்ஸ் அனைவரும், அதாவது எடிட்டரும் தனது முதல் படத்தை தான் எடிட் செய்திருக்கிறார். மேலும் இத்திரைப்படம் முழுக்க முழுக்க அரபு நாடுகளில் படமாக்கப்பட்டது. 10 தினங்கள் மட்டுமே திருவட்டாறு, நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திருவட்டாறு என்னும் இடத்தில் படமாக்கப்பட்டது. மற்றுமுள்ள அனைத்து காட்சிகளும் என்றால் சற்றேறக்குறைய 90% படப்பிடிப்பும் இது அரபு நாடுகளில் படமாக்கப்பட்டது. மேலும் இத்திரைப்படத்தின் சிறப்பு என்பது இத்திரைப்படத்தில் கூறப்பட்டுள்ள கருத்து மிகவும் சிறப்புடையதாகும். காதல் கதை என்பதோடு இதில் வேறு ஒரு முக்கியமான பிரச்சனை, அதாவது வெளிநாடு வாழும் இந்தியர்களின் ஒரு முக்கியமான பிரச்சனையும் இதில் கூறப்பட்டுள்ளது. எனவே இத்திரைப்படத்தை அனைத்து தரப்பு மக்களும் ரசிகர்களும் கண்டு இத்திரைப்படத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று எங்களது திரைப்படக்குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், என்னோட பேர் Gopan, Manakkad Gopan, full name, from Trivandrum. நான் இந்த நியூ தமிழ் ஃபிலிம் Thirunthuda Kadhal Thiruda இந்த மூவியில் ஒரு சாங் பாடியிருக்கு. மியூசிக் டைரக்டர் ரஞ்சித் மேலேப்பாட். சுடுமணல் பரப்பில், சுடுமணல் பரப்பில் கடுமணல் காற்றில் நினைவாய் ஒரு வாசம், அது தமிழ் வாசம். நீங்கள் எல்லாரும் நிறைய சப்போர்ட் பண்ணணும். Thank you.
படத்தின் தயாரிப்பாளர்கள் நால்வர், இருவர் மெயின் தயாரிப்பாளர்கள் சனல் தோட்டம், ஹரிகுமார். அவர்களின் ஒற்றுமைதான் இந்த திரைப்படம் 50 நாட்கள் தொடர்ந்து அரபு நாட்களில் படமாக்கப்பட்டு 10 நாட்கள் தமிழ்நாட்டிலும் படப்பிடிப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. ஒற்றுமைக்கு உதாரணம் அவர்கள் இருவர்கள்தான். அதே போன்று இதில் பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களும், மியூசிக் டைரக்டர், எடிட்டர் மற்றும் அனைத்து டெக்னீஷியன்ஸும் மிகுந்த ஒத்துழைப்பை கொடுத்துள்ளனர். அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா இது வந்து முதல் படம் கிடையாது. அவர் மலையாளத்தில் 5 படங்கள் எடுத்திருக்கிறார். அதில் சரணம் என்கிற ஒரு படத்திற்கு தேசிய விருது கிடைத்திருக்கிறது என்பது வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த செய்தியாக நான் மதிக்கிறேன் அவரை. 50 படங்களுக்கு மேலே பண்ணவர் நம்ம தமிழ்நாட்டுக்காரர், மிக மிக பிரபலமான ஒரு மனிதராக அங்கே இருக்கிறார். நான் கூட கேரளாவில் கூட 2-3 பாட்டு எழுதியிருக்கிறேன். அவர் பட்டம் போலே படத்தில் கூட எழுதியிருக்கிறேன். அது மாதிரி உச்சி மண்டையில் பார்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு தமிழ்நாட்டில் ஹிட்டானதை விடவும் கேரளாவில் தான் பெரிய ஹிட்டு. அங்கே நிறையா ஃபங்க்ஷன், இந்த டிவி எந்த டிவி வச்சாலும் போடுவாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா மலையாளமும் தமிழும் வந்து மிக மிக நெருங்கிய மொழி. தமிழிலிருந்து கடைசியாக ஒரு 600 வருஷம் 700 வருஷம் இருக்கும் பிரிந்த மொழி தான் மலையாளம். அது என்ன தூய்மையான தமிழ் சொற்கள்லாம் மலையாளத்தில் இருக்குது.
அவங்க இன்னும் பழைய தமிழை சங்க இலக்கியத்தில் உள்ள மலையாள வார்த்தைகளை எல்லாம் பேச்சு வாக்கில் பயன்படுத்துகிறார்கள். தமிழ் தான் ரொம்ப மாறிடுச்சு.
கண்டிப்பாக உங்களுக்காக இன்னொரு தடவை ப்ளே பண்ணுவாங்க. நிச்சயமாக மியூசிக் தெரிஞ்சவங்க ஆகட்டும், மெலடி லைக் பண்ணுறவங்க ஆகட்டும், சேரன் சார் மாதிரி நல்ல மெலடி லைக் பண்ணுறவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக அந்த சாங் ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு 7 மணி நேரம் பாடி பிழிஞ்சு நானும் அவரும் போட்டி போட்டு போட்டி போட்டு ரஞ்சித் சார் வந்து ரொம்ப ஒரு நல்ல சூப்பரான மியூசிக் டைரக்டராக வருவார் அப்படிங்கிறதுல நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, திருப்பி அது ஊர் சொல்லும். ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது வரைக்கும் எனக்கு சான்ஸ் கொடுத்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. Thank you so much. Om Shanti.